Yogi Ramsuratkumar ஜெயகுரு ராயா. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் யோகி நிகழ்த்திய நிகழ்வுகள் பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் புலவர் அணு வெண்ணிலா எழுதிய வியக்க வைக்கும் விசிறி சுவாமிகள்ங்கிற புக்கில் யோகி பற்றி நான் படித்த ஒரு நிகழ்வை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சென்னையில் உள்ள யோகி பக்தர்கள் ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஒன்றா கூடி யோகி நாமமும் ராமநாமமும் சொல்லிட்டு பூஜை முடித்து சிற்றுண்டி சாப்பிட்டு களைஞ்சு போகிறது வழக்கம். ஒரு மாத ஞாயிற்றுக்கிழமை பூஜை யோகியின் நீண்ட நாள் பக்தரான சென்னையை அடுத்துள்ள பொன்னேரியில் இருக்கும் டாக்டர் ராமநாதன் அவர்கள் வீட்டில் நடந்தது. பூஜை தொடங்கும் முன்பே அவரோட வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய வண்ணத்து பூச்சி வந்து இருந்தது. பூஜை முடிஞ்சு பக்தர்கள் எல்லாரும் வெளியே போனதுக்கப்புறம் அந்த வண்ணத்து பூச்சியும் வெளியே போயிருச்சு. பூஜை முடிஞ்சு மறுநாள் சாயங்காலம் 3 மணி அளவில் டாக்டருடைய மனைவி விஜி அவர்கள் அவங்க வீட்டு முன்னாடி கம்பி வேலி பக்கத்தில் ஒரு ஆள் நிற்கிறத பார்க்குறாங்க. உடனே அவங்களுடைய ஹஸ்பண்டை அழைச்சிட்டு வந்து காமிக்கிறாங்க. ஏன்னா அவங்க சில வருடங்களுக்கு முன்னாடி அவங்க வீட்டில் நகை பணங்களை திருடர்கள் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனதுனால அவங்களுக்கு புதுசாக யாரை பார்த்தாலும் ஒரு பயம் இருந்தது. அங்கே நின்றுட்டு இருந்தவர் ஒரு பெரிய அழுக்கு மூட்டையை வச்சுருந்தார். அவருடைய ட்ரெஸ் வந்து கிழிஞ்சு தொங்கிட்டு இருந்துச்சு. அழுக்கு ட்ரெஸ்ஸோட தலைமுடி வந்து சடசடையாக இருந்தது. டாக்டர் அவர் பக்கத்தில் போய், யார் நீ, இங்கே என்ன செய்கிற அப்படின்னு கேட்டார். இதை கேட்ட அவர் எந்த பதட்டமும் இல்லாமல் ஓலை பொறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கையில் 2 ஓலையும் வச்சுருந்தார். டாக்டர் அவரை பார்த்து, இங்கே பாம்பு இருக்குது, நீ போயிடு, நீ எங்கேருந்து வந்திருக்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த நபர், நான் காணியம்பாக்கத்துலேருந்து வந்திருக்கேன், கௌரி தேட்டரில் எனக்கு டிக்கெட் கொடுக்குற வேலை, நான் தான் பிச்சைக்காரன், ஆனால் எங்கள் அப்பா பெரிய பணக்காரங்க, நாளைக்கு 1000 பேருக்கு கூழ் ஊற்ற போகிறேன், எங்கள் அப்பா உலகத்துக்கே ராஜா அப்படின்னு சொன்னார். இப்படி சம்மந்தம் இல்லாமல் அந்த பிச்சைக்காரன் பேசுகிறத கேட்ட டாக்டருக்கு எரிச்சல் வந்துருச்சு. அவர் கட்டி போட்டிருந்த அல்சேஷன் நாயை அவுத்து விட சொன்னார். நாய் கடிக்கும் அப்படின்னு எச்சரிக்கை பண்ணியும் அந்த பிச்சைக்காரன் அசராமல் அந்த இடத்துல நின்னார். அவுத்து விட்ட நாய் ஒரு காக்காவை கூட விட்டு வைக்காமல் குறைச்சே விரட்டிரும். ஆனால் அந்த பிச்சைக்காரனை பார்த்து ஒன்றும் செய்யாமல் அமைதியாக இருந்தது. அடுத்து போலீஸை கூப்பிட போகிறேன் அப்படின்னு டாக்டர் அந்த பிச்சைக்காரனை எச்சரித்தும் அதுக்கும் அசரலை. டாக்டர் ஃபோன் பண்ணி போலீஸ்காரங்களை வர வச்சார். அவங்களும் உடனே வந்தாங்க. பிச்சைக்காரனை காட்டி அந்தது எல்லாத்தையுமே டாக்டர் போலீஸ்காரங்க கிட்ட சொன்னார். அதை கேட்ட போலீஸ்காரங்க ஒரு ஒப்புக்கு கூட அந்த பிச்சைக்காரரை விரட்டலை, போப்பா இங்கேருந்து அப்படின்னு சாதாரணமாக சொல்லிவிட்டு அவங்களும் கிளம்பி போயிட்டாங்க.
டாக்டருக்கு எல்லாமே ஆச்சரியமாக இருந்தது. என்ன பண்ணனே புரியலை. போலீஸ் எல்லாத்தையும் அனுப்பிட்டு வந்து பார்க்கும்போது அந்த பிச்சைக்காரனை காணோம். அப்போது அவர் பக்கத்தில் இருந்தவர், ஏன் சார் நேற்று உங்கள் வீட்டில் பூஜை நடந்திருக்கு, ஒருவேளை உங்கள் குருநாதர் கூட இப்படி வந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்டார். இதை கேட்ட டாக்டருக்கு ஒரு பொறி தட்டியது. உடனடியாக டாக்டர் நாலா பக்கமும் அந்த பிச்சைக்காரனை தேடுறதுக்கு ஆட்களை அனுப்பியிருந்தார். எவ்வளவு தேடியும் அந்த சின்ன ஊரில் சில நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்த அந்த பிச்சைக்காரனை எங்கேயும் கண்டுபிடிக்க முடியலை. மறுநாளே டாக்டர் திருவண்ணாமலைக்கு போய் யோகியை வணங்கி அவர்கிட்ட நடந்த சம்பவத்தை எல்லாத்தையும் சொன்னார். சொல்லிட்டு பல முறை அவர்கிட்ட கேட்டும் யோகி கிட்டேருந்து எந்த பதிலுமே அவருக்கு கிடைக்கல. அதுக்கு பதிலாக அவர் ஒரு அழகான புன்னகையை மட்டுமே பதிலாக கொடுத்தாரு. பகவான் பக்கத்தில் இருந்த தேவகி அம்மா டாக்டர் கிட்ட சொல்கிறாங்க, நேற்று முழுக்க பகவான் யார்கிட்டையும் பேசவே இல்லை, பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளைன்னு மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. பக்தியோடு நாமம் சொல்லும் பக்தர் இடத்திற்கு பகவான் பட்டாம்பூச்சியாகவும் வருவார், பிச்சைக்காரனாகவும் வந்து அருள் புரிவார், ஆசி வழங்குவார். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா.